அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பது நம்ம கவிநிலவு எஃப்எம்ங்க. நல்லதா நாலு வார்த்தை நச்சுன்னு சொல்ல போறேன். நல்லா பச்சக் பச்சக்குன்னு மனசுல ஏத்திக்குங்க. நான் உங்க தொகுப்பாளினி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆர்ஜே தீபா பேசுறேங்க. நான் நேத்து, சரி வாங்க மேட்ருக்கு போலாம். நான் நேத்து வேற ரொம்ப டயர்டா இருக்குன்னு கடல ஓரமா நடந்து போயிட்டு இருந்தேங்க. நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது அலை அலை அழகழகா வந்து என் மேல மோத, நானும் அலையும் சேர்ந்து விளையாட அப்படியே பாட்டு பாடிட்டு ஜாலியா போயிட்டு இருந்தேங்க. போயிட்டு இருக்கும்போது என் வயிறு சும்மா இருக்குமா? கடமுட கடமுட கடமுன்னு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. பச்சக் பச்சக் பச்சக்குன்னு பசிக்க ஆரம்பிக்க நான் போய் பானிபூரி சாப்பிடலான்னு என் மனசு தோண, பானிபூரி கடையை தேடி என் கண்ணு தேடுது. எங்கடா பானிபூரி பானிபூரி கடையை காணுமே அப்படின்னு தேட தேட டக்குன்னு ஒரு கடை சிக்கிச்சுங்க. சரிடா சாமி சாமியா கொண்டு வந்து இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போய், தம்பி பானிபூரி வேணும்டா தம்பி அப்படின்னு கேட்டேங்க. அக்கா 4.50 4.50ன்னு சொன்னாரு. நாலு பானிபூரி, நான் என்னமோ நாலு பானிபூரி 450ன்னு நினைச்சிட்டு என்னடா பெரிய ஆளையா சொல்ற அப்படின்னு கேட்க, இல்லைங்கக்கா நாலு பானிபூரி 50 ரூபாங்க்கா அப்படின்னா. சேர்றா தம்பி குர்ரா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி என் வாய் சும்மா இருக்குமா, என் தம்பி எத்தனை வயசுடா ஆச்சு அப்படின்னு கேட்க.